அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குத் மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹும் வதுஸக்கீஹிம் பிஹா வஸல்லி அலைஹிம். وقال نبينا صلى الله عليه وسلم في حديث معاذ: إن الله قد افترض عليهم صدقة في أموالهم تؤخذ من أغنيائهم فترد في فقرائهم، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மகத்தான கருணையினால் சிறப்பான இந்த ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவுக்காக அல்லாஹுவின் இல்லத்திலே வந்து குழுமக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த ஜும்மாவின் வாயிலாக ஜகாத் கடமை பற்றிய சில விளக்கங்களையும் உபரியான தர்மங்கள் குறித்த சில ஆர்வமூட்டல்களையும் உங்களுக்கு நான் வழங்கலாம் என்று விரும்புகிறேன். அருமையான சகோதரர்களே, பொதுவாக இஸ்லாத்தினுடைய பிரதானமான கடமைகளில் ஜகாத் என்பது மிகவும் முக்கியமான ஒரு கடமை. திருக்குர்ஆனில் அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் சுமார் 82 இடங்களில் தொழுகையோடு சேர்த்து ஜகாத் கடமையை பற்றியும் அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகிறான். அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஜகாத், யுகீமூன ஸலாத்த வ யுஅ்தூன ஸகாத்த, அகாமுஸ் ஸலாத்த வ ஆத்தவுஸ் ஸகாத்த, வல் முகீமீன ஸலாத்த வல் முஅ்தூன ஸகாத்த என்று இப்படி எங்கெல்லாம் தொழுகையினுடைய கடமைகளை நிலைநிறுத்துவதை பற்றி அல்லாஹ் பேசுகிறானோ அந்த மாதிரி இடங்களில் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட இடங்களில் ஜகாத் கடமையை பற்றியும் அல்லாஹ் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறான். எப்படி ஒரு மனிதனுடைய கடமைகளில் பிரதானமான இடத்தை தொழுகை வகிக்கிறதோ அதற்கு சற்றும் குறைவில்லாதது ஜகாத் என்கின்ற கடமை என்கின்ற புரிதலை இந்த செய்தி நமக்கு தருவதை நாம் உணர்ந்து கொள்ளலாம்.
அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு அருட்கொடையை கொடுத்தால் அந்த அருட்கொடை எந்த இனத்தை சார்ந்ததோ அதே இனத்திலேயே நன்றி செலுத்துவதை அல்லாஹ் எதிர்பார்ப்பான். உடல் ஆற்றலை கொடுத்தால் அந்த உடல் ஆற்றல் வழியாக அல்லாஹுவுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும், தொழுகை கடமையைப் போல. அதே நேரத்தில் அல்லாஹ் நமக்கு பொருளாதார வலிமையை தரும்போது அந்த பொருளாதாரம் என்கின்ற அதே வடிவத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த வகை சார்ந்த கடமையாகத்தான் ஜகாத் கடமை இருப்பதை நாம் இங்கே உணர கடமைப்பட்டிருக்கிறோம். ஜகாத் கடமை என்பது அது ஒரு ஆழமான மனிதநேய கண்ணோட்டம் உள்ள ஒரு சமூக பொருளாதார ஏற்பாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்திற்கு முன் வேறு எந்த சமய கோட்பாடுகளிலும் இத்தகைய ஒரு பொருளாதார ஏற்பாட்டு முறை இருந்ததில்லை. அதுபோல மனிதர்களால் வகுக்கப்பட்ட மற்ற சட்டங்களிலும் கூட இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார ஏற்பாடு என்பது நிச்சயமாக இருக்கவில்லை. இறைவன் மனித சமூகத்தில் இயற்கையாக பொருளாதார ஏற்றத்தாழ்வை வைத்திருக்கிறான். வல்லாஹு ஃபல்லல பஅதக்கும் அலா பஅதின் ஃபிர் ரிஸ்க், அல்லாஹ் சொல்கிறான். பொருளாதாரத்தில் அல்லாஹ் உங்களை ஒரே தரத்தில் வைக்கவில்லை, ஏற்றத்தாழ்வோடு வைத்திருக்கிறான். சிலருக்கு கூடுதலாகவும் சிலருக்கு குறைவாகவும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஏனென்றால் சமூக நகர்வுக்கு, சமூக சுழற்சிக்கு இந்த ஏற்றத்தாழ்வு என்பது அவசியம். எல்லோரும் பொருளாதாரத்தில் ஒரே நிலையில் இருந்துவிட்டால், எல்லோரும் கோடீஸ்வரர்களாகவே இருந்துவிட்டால், எல்லோரும் லட்சாதிபதிகளாகவே இருந்துவிட்டால் மனித சமூகம் என்பது நகரவே நகராது. வாழ்க்கை சக்கரம் என்பது ஓடாது. யாருக்கும் யாரும் வேலை செய்ய மாட்டார்கள், யாரும் அடுத்தவர்களுக்கு பணி செய்ய வர மாட்டார்கள். நாம் உண்ணுகிற உணவு, நாம் உடுத்துகிற உடை, நாம் அனுபவிக்கின்ற ஒரு சின்னஞ்சிறிய பொருள் உட்பட பல பேருடைய உழைப்பை வேண்டி நிற்கின்ற ஒரு சூழ்நிலையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாம் ஒரு ஆடை உடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஆடை நம்முடைய உடலில் ஒரு சட்டையாக வந்து மாட்டப்படுவதற்கு முன்பு பல உழைப்பாளிகளின் கரங்கள் பட்டுத்தான் அது இங்கே வந்திருக்கிறது. அப்ப எனவே எல்லோரும் பொருளாதாரத்தில் சமமானவர்கள் என்றால் இந்த வேலைகளை யார் பார்ப்பார்? எதற்கு நான் அந்த வேலைகளை பார்க்க வேண்டும் என்கின்ற கண்ணோட்டம் அந்த மனிதர்களிடத்திலே வந்துவிடும். எனவே அதற்கு பிறகு வாழ்க்கை சக்கரம் சுழலவே முடியாது.
எனவே அல்லாஹ்வே சொல்கிறான், வாழ்க்கை சக்கரத்தை ஒழுங்காக சுழற்ற வைக்க வேண்டும், சுழற்றி வைக்க வேண்டும் என்பதற்காக நான் உங்களுக்கு இடையிலே பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கிறான். ஆனாலும் கூட அந்த ஏற்றத்தாழ்வு என்பது இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் அது சீர் செய்யப்பட வேண்டும், அவ்வப்போது கொஞ்சம் அது கவனிக்கப்பட வேண்டும். ஒரு பக்கமே வீங்கிக் கொண்டே போகக்கூடாது, ஒரு பக்கம் மட்டுமே மேடாகி கொண்டே போகக்கூடாது. அப்படி போகும்போது அந்த இடம் யாருக்கும் பயன்பாடு இல்லாமல் போய்விடும். ஒரு இடத்துல நாம் மண்ணா குவிச்சுக்கிட்டே இருக்கிறோம்னு வைங்க, குவித்து கொண்டே இருக்கிறோம், மண்ணுக்கு மேல் மண், மண்ணுக்கு மேல் மண், மணலுக்கு மேல் மணல் போட்டுக்கொண்டே இருக்கிறோம். அந்த இடம் யாருக்கு என்ன பிரயோஜனம்? யாரும் அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த மண்ணை வெட்டி பள்ளமான பகுதிகளில் கொஞ்சம் இட்டு நிரப்பினால் சமதளங்கள் அங்கே அதிகமாக கிடைக்கும், எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு அங்கே வரும். எனவே அருமையான தோழர்களே, அப்படிப்பட்ட சமூக கண்ணோட்டம் உள்ள ஒரு பொருளாதார ஏற்பாடாகத்தான் இந்த ஜகாத் இருப்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஜகாத் செல்வம் என்பது தடைபடாமல் சுழல்வதற்கு இந்த ஜகாத் என்பது மிக முக்கியமான ஒரு காரணியாக செயல்படுகிறது. ஒரே இடத்துல போய் செல்வம் கூஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வெளியிலே வராது. வெளியிலே வராமல் இருக்கக்கூடிய பணம் அது இருந்து எதற்கு, இல்லாமல் இருந்து எதற்கு, அதனால என்ன பயன் இருக்க முடியும்? ஒரு இடத்துல போய் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய பணத்தினால், செல்வத்தினால் சமூகத்திற்கு என்ன பயன் கிடைக்க முடியும்? வேணா ஒரே ஒரு அந்த சம்பந்தப்பட்ட மனிதனுடைய ஸ்டேட்டஸை குறிப்பதற்கு மட்டும்தான் அது யூஸ் ஆகுமே தவிர மற்றபடி வேறு எந்த பயனும் அதில் இல்லை. அதனால் தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், ஒரு இடத்தில் மட்டும் அது குவிந்து கொண்டிருக்க கூடாது. கைலா யகூன தௌலத்தன் பைனல் அக்னியாய் மின்கும், அந்த செல்வம் என்பது உங்களில் வசதியானவர்களிடம் மட்டுமே சுற்றி வரக்கூடாது, எல்லோரிடத்திலேயும் சுற்றி வர வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அதற்கான ஒரு ஏற்பாடாக ஜகாத் கடமையை அல்லாஹு தஆலா நமக்கு திட்டமிட்டு கொடுக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஜகாத் கடமைக்கு பின்னால் ஒரு பண்பியல் நோக்கமும் இருக்கிறது. எப்படி சமூக பொருளாதார நோக்கம் இருக்கிறது, அதுபோல ஒரு பண்பியல் நோக்கமும் அங்கே இருக்கிறது. எப்படி பொதுவாக இருப்போருக்கும் இல்லாமல் இருப்போருக்கும் இடையிலே ஒரு வர்க்க மோதல் இருந்து கொண்டே இருக்கும். நீங்க பார்க்கலாம், ஒரு வர்க்க மோதல் இருந்து கொண்டே இருக்கும். இருப்பவர்கள் வைத்துக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை இன்பமாக கழிப்பார்கள், இல்லாதவர்கள் சிரமப்படுவார்கள். எனவே இல்லாதவர்கள் இருப்பவர்களை ஒரு விதமான பொறாமையோடும் ஒரு விதமான ஏக்கத்தோடுமே பார்ப்பார்கள், ஒரு எதிர் மனப்பான்மையோடு பார்ப்பார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு மனப்பாங்குள்ள மக்கள் இருக்கிற அந்த சூழல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஒரு பதற்றமாகவே இருக்கும். அந்த சமூகத்தில் சட்டம் ஒழுங்காக இருக்காது, நிம்மதியாக இருக்காது. அப்ப எனவே என்ன செய்கிறான் அல்லாஹ், இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கட்டாயமான முறையில் கொஞ்சத்தை நீங்கள் வழங்கத்தான் வேண்டும் என்கின்ற அந்த ஏற்பாட்டின் மூலமாக இல்லாதவர்கள் மீது இருப்பவர்களுக்கு ஒரு கரிசனையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இதன் மூலமாக இதனுடைய எதிர்விளைவாக இல்லாதவர்கள் இருப்பவர்கள் மீது ஒரு அன்பையும் ஒரு பாசத்தையும் அவர்களுக்காக கையேந்தி துவா செய்யக்கூடிய ஒரு மனநிலைமையும் இல்லாதவர்களிடத்தில் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். எனவே ரெண்டு பக்கத்திலையும் தீமை நடக்காமல் அவர்களுடைய உள்ளங்களை பண்படுத்தக்கூடிய, பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு பண்பியல் நோக்கத்தையும் அல்லாஹ் இந்த ஜக்காத்துக்குள்ளே வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல தோழர்களே, இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்க வேண்டும். ஜகாத் கொடுக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஒரு விதமான தூய்மையை தருகிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ஹுது மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துத்தஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா. நபியே, நீங்கள் அவர்களிடத்திலிருந்து கடமையான ஜக்காத்தை பெற்று அதன் மூலமாக அவர்களை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள் என்று சொல்லுவான். ஜகாத் என்பது வாங்குபவருக்கும் தூய்மையை ஏற்படுத்துகிறது, வழங்குபவருக்கும் தூய்மையை ஏற்படுத்துகிறது, தாராள மனத்தை ஏற்படுத்துகிறது, பெருந்தன்மையை ஏற்படுத்துகிறது, ஏழைகளின் பால் கருணையையும் பரிவையும் ஏற்படுத்துகிறது. இது இருப்பவர்களுக்கு என்று சொன்னால், இல்லாதவர்களுக்கு என்ன தூய்மை ஏற்படுகிறது அப்படின்னா, அவருடைய உள்ளத்திலிருந்து இருப்பவர்கள் மீதான பொறாமை அழிக்கப்படுகிறது, ஏக்கம் அழிக்கப்படுகிறது. இது மாதிரியான அதே போல இந்த ஏக்கத்தின் மூலமாக பிறக்கக்கூடிய மற்ற பொருளாதார குற்ற சிந்தனைகள் அதுவெல்லாம் அழிக்கப்பட்டு இந்த சமூகம் பண்படுத்தப்படுகிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல தோழர்களே, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஜக்காத்தை இஸ்லாம் எப்படி பார்க்குதுன்னு சொன்னா, ஏழைகளின் உரிமை என்று சொல்கிறது. அது செல்வந்தர்களுடைய கைவசம் இருக்கலாம், அவர்களுடைய கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது அவர்களுடைய அதிகாரத்தில் இருக்கலாம். ஆனாலும் கூட அது ஏழைகளுக்கு சேர வேண்டிய பங்கு, ஏழைகளின் உரிமை, ஹக்கு என்று சொல்கிறது. ஒஃபி அம்வாலிஹிம் ஹக்குன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம் என்று அல்லாஹ் சொல்கிறான். செல்வந்தர்களுடைய செல்வத்தில் ஏழைகளுக்கு உரிமை இருக்கிறது. ஹக்குனாலே பங்கு, உரிமைங்கிற அர்த்தம்லாம் உண்டு. அப்ப உரிமை என்று சொல்கிறான். அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் நமக்கு உரிமை இல்லாத ஒரு பகுதியை நம்முடைய கையில் வைத்திருக்கிறோம் என்ற உணர்வை செல்வந்தர்கள் பெற வேண்டும். ஜக்காத்தின் மூலமாக அத்தகைய சிந்தனையை இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் ஊட்டுகிறான். செல்வந்தர்கள் என்ன செய்யணும்னா, நம்முடைய செல்வத்தில், நம்ம அதிகாரத்தில், நம்ம அக்கௌண்ட்ல இருக்குது, ஆனாலும் கூட அது நமக்கு சொந்தம் இல்லை என்கின்ற மன உணர்வை பெற வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். தோழர்களே, இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான சட்டம் ஒன்று இருக்குது.
ஒரு நபர் மனமுவந்து அவர் ஜக்காத்து தருவதற்கு மறுப்பார் என்று சொன்னால், கொடுக்க மாட்டார் என்று சொன்னால், சரியாக இஸ்லாமிய அரசாங்கத்திற்கு தெரிந்தால் பலவந்தமாக அவர்களிடத்திலிருந்து ஜக்காத்தை பெறுவதற்கு சட்டம் இருக்கிறது. பலவந்தமாக பெறலாம் அவரை. எப்படி வரி கட்டாவிட்டால் வரியை பலவந்தமாக பெறுவதற்கு அரசாங்கத்திற்கு அனுமதி இருக்கிறது, அதுபோல ஜக்காத்தை பலவந்தமாக பெற முடியும். ஒருவர் கடமையானதற்கு பிறகும் அவர் தர மறுக்கிறார் என்பது நிரூபணமானால், உரிய சான்றாதாரங்களின் மூலமாக தெரிய வந்தால் அவரிடத்திலிருந்து கண்டிப்பாக பலவந்தமாக அதை பெறலாம் என்று ஒரு சட்டம் சொல்கிறது. இந்த சட்டத்தை பார்த்துவிட்டு தான் ஒரு மேலை நாட்டு அறிஞர் இந்த சட்டத்தை பற்றி சொல்லும் போது அழகாக சொன்னார், இந்த ஏற்பாடு இருக்கிறது இது அராஜகத்திற்கான நல்ல மருந்து என்று சொன்னார். அராஜகத்திற்கான நல்ல மருந்து. நீங்க நல்லா பார்க்கலாம், செல்வம் ஒரு பகுதியில் குவிந்து கொண்டே போகிறதுன்னு வச்சுக்கோங்க. செல்வத்திற்கு மேல் செல்வம், செல்வத்திற்கு மேல் செல்வம், செல்வத்திற்கு மேல் செல்வம், கட்டற்ற நிலையில் குவிந்து கொண்டே போனால் மனிதன் அராஜகத்தினுடைய உச்சிக்கு போய்விடுவான். கல்லா இன்னல் இன்சான லயத்கா அர்ரஆஹு இஸ்தக்னா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். மனிதன் தன்னை தேவையற்றவனாக செல்வந்தனாக நினைக்க ஆரம்பித்தால் அதனுடன் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தையாக அராஜகமும் சேர்ந்து வந்துவிடும் என்று மார்க்கம் சொல்கிறது, குர்ஆன் சொல்கிறது. அருமையான தோழர், ஒன்றும் இல்லை, எலக்ட்ரல் பாண்டு மூலமாக கட்டற்ற கோடிகளை சேர்க்க முடியும் என்கின்ற ஒரு நிலைக்கு ஒரு கட்சி வந்ததற்கு பிறகு அந்த பணத்தை வைத்துக் கொண்டு எவ்வளவு அராஜகம் செய்ய முடிகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க முடிகிறதா இல்லையா? எம்பிகளை விலைக்கு வாங்க முடிகிறதா இல்லையா? தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களை கலைக்க முடிகிறதா இல்லையா? ஒரு நாட்டில் எவ்வளவு பெரிய குழப்பங்களை ஏற்படுத்த முடிகிறது, ஒரு நாட்டில் எவ்வளவு பெரிய சீர்கேடுகளை ஏற்படுத்த முடிகிறது கட்டற்ற கோடிகள் சேரும் போது. அப்போ இது ஒரு தனி மனிதனாக இருந்தால் எவ்வளவு எதேச்சதிகாரத்தை உருவாக்கும். எனவேதான் இந்த ஜகாத் கடமையின் மூலமாக அல்லாஹ் எதேச்சதிகாரத்திற்கு ஒரு நல்ல மருந்தை கொடுக்கிறான், அராஜகத்திற்கு ஒரு நல்ல மருந்தை கொடுக்கிறான் என்கின்ற ஒரு பார்வையை ஒரு மேலை நாட்டு அறிஞர் வைத்தார் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக ஜகாத்தினுடைய கடமைகளை நம்ம சுற்றி சுற்றி பார்த்தோம்னா நிறைய நல்ல அம்சங்கள் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இது முஸ்லிம் சமூகத்திற்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முந்தைய மார்க்கங்களில் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்ததில்லை, இப்படி ஒரு வகுக்கப்பட்ட ஒரு பொருளாதார ஏற்பாட்டு முறை இருந்ததில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் நம்ம ஜக்காத்து கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஜக்காத்து கடமையான அந்த பொருட்கள் எல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். தங்கம், வெள்ளி, கால்நடைகள், விவசாய விளைபொருட்கள், வணிக சரக்குகள், ரொக்கப்பணம், வங்கி போன்ற நிறுவனங்களில் சேமிப்பில் உள்ள அந்த செல்வம், அதே போல வைப்பு நிதி என்பது வைக்க முடியாது, நான் இருந்தாலும் சில பேர் வச்சிருப்பாங்க, அதில் நாம் எதை வைத்திருக்கிறோமோ அந்த சேமிப்பு, அதுபோல பங்கு பத்திரங்கள், இந்த மாதிரியான விஷயங்களில் நமக்குள்ள செல்வத்திலெல்லாம் ஜகாத் கடமையாகும். அதே போல வரவேண்டிய கடனிலும் ஜகாத் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடனை பற்றி ஒரு சின்ன விளக்கத்தை சொல்ல வேண்டியது இருக்கிறது. அதாவது ஜகாத் கடமையை பொறுத்த மட்டில் நமக்கு சொந்தமான செல்வத்தில் அந்த கடமை உண்டு. இப்போ நாம் ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அதில் ஜகாத் இருக்கிறதா இல்லையா என்றால் பொதுவாக ஜகாத் உண்டு. ஆனால் அந்த கடனுடைய சூழ்நிலையை பொறுத்து கொடுத்த கடன் ரெண்டு நிலைகளில் நமக்கு இருக்கலாம். ஒன்று, கண்டிப்பாக திரும்ப வருவதற்கு வாய்ப்புள்ள ஒரு கடன். நாம கொடுத்த நபர் ரொம்ப நாணயமானவர், நேர்மையானவர், தன்னுடைய உயிரை விட அமானிதத்தை பாதுகாக்கக்கூடியவர், அப்படியான ஒருவர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவரிடத்தில் கொடுத்த கடன் என்பது கண்டிப்பாக வந்துவிடும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது கிட்டத்தட்ட நம்முடைய வீட்டில் நம்முடைய பீரோவில் இருக்கிற மாதிரி அப்படிங்கிற அர்த்தம். அந்த மாதிரி ஒரு வகை கடன் இருக்கிறது. இந்த கடனை பொறுத்த மட்டில் இந்த கடனுக்கு ஆண்டுதோறும் ஜகாத் உண்டு. நம்முடைய ஆண்டு இறுதியிலே நம்முடைய கையில் என்ன ரொக்கம் இருக்கிறதோ அந்த ரொக்கத்தோடு அந்த ஜக்காத்தையும் அந்த கடனையும் சேர்த்து இணைத்து வரக்கூடிய தொகைக்கு ஜக்காத்தை கொடுக்கலாம். அல்லது அந்த வரவேண்டிய கடனை மட்டும் எப்பொழுது கையில் வருகிறதோ அதற்கு பிறகு அதற்கான ஜக்காத்தை கொடுக்கலாம். உதாரணமாக அது வரும்போது ஒரு 3 ஆண்டுகள் கழித்து வந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படின்னா 3 வருஷத்துக்கும் சேர்த்து என்ன செய்யணும், கையில் வந்தது ஒரு ஜக்காத்து கொடுக்கணும். இல்லாட்டி நம்முடைய அந்தந்த வருடங்களுக்கு கணக்கு போடும்போது அதையும் நம்முடைய ரொக்கத்தோடு சேர்த்து நம்ம சேர்த்து கால்குலேட் பண்ணிட்டோம்னா அந்தந்த வருஷங்களே கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை. இது கண்டிப்பாக வந்துவிடும் என்கின்ற கடனை பொறுத்தவரை. ஆனால் கொடுத்த கடன் வரவே வராது, கடலில் கரைத்த பெருங்காயத்தை போன்றது என்றால் அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டோம், அல்லது கொடுத்தவர்கள் இழுத்தடிக்கக்கூடியவர்கள், நம்பகத்தன்மை அற்றவர்கள், வரவே வராது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்தால் அந்த பொருளில் ஜக்காத் கடமை இல்லை. ஏன்னா நம்முடைய உடமையில் தான் ஜக்காத் கடமை. நமக்கு எது மில்க் சொந்தமாக இருக்குமோ அதில் தான் ஜக்காத் கடமை. அவரிடத்தில் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு பேருக்கு தான் நமக்கு சொந்தம், ஆனால் ஒன்றுமே இல்லை.
அது வந்து சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதில் அது வரவே வராதுன்னு தெரிஞ்சதுக்கு எப்படி உடைமைன்னு சொல்ல முடியும்? எனவே அதில் ஜகாத் இல்லை என்பது பெரும்பாலான அறிஞர்களின் கடமை. சார், அதே நேரத்தில் எதேச்சையாக ஒரு அற்புதமாக அது திரும்ப வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. வந்துவிட்டால் எப்பொழுது கையில் வருகிறதோ அந்த ஒரு வருடத்திற்கு மாத்திரம் ஜகாத் கொடுத்தால் போதுமானது என்பது பெரும்பாலான அறிஞர்களின் முடிவு. இதில் பல அறிஞர்களுடைய கருத்து வேறுபாடும் இருக்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட 87.5 கிராம் தங்கம் இருந்தால் ஜகாத் கடமை. வெள்ளியை பொறுத்த மட்டில் 612.5 கிராமுக்கு மேல் இருந்தால் வெள்ளியில் ஜகாத் கடமையாக இருக்கும். கால்நடைகளிலும் ஜகாத் இருக்கிறது. சில பேர் ஃபார்ம் ஹவுஸ்லாம் வச்சிருப்பாங்க, கால்நடைகள்லாம் வச்சிருப்பாங்க. ஆடு மாடு ஒட்டகங்களில் ஜகாத் கடமை இருக்கிறது. ஆனால் சில எண்ணிக்கை இருக்கிறது. 39 ஆடுகள் இருந்தால் ஜகாத் கடமை இல்லை, 40 வந்துருச்சுன்னா ஜகாத் கடமை ஆயிரும். ஒன்னொன்றுக்கு ஒரு எல்லை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது தேவைப்படுறவங்க தனியாக கேட்டுக்கொண்டால் அதற்கான சட்டங்களை நான் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். மாட்டை பொறுத்தவரை 29 மாடுகள் இருந்தால் ஜகாத் கடமை இல்லை, 30லிருந்து ஜகாத் ஆரம்பமாயிரும். அதுவும் ஒரு எண்ணிக்கை வரைக்கும். அதற்கு பிறகு இத்தனை வயசு இத்தனை மாடு அப்படிங்கிற சட்டங்கள் விரிவாக போகும். தேவைப்படக்கூடியவர்கள் கேட்டால் அதை நான் இன்ஷா அல்லாஹ் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல விவசாய விளைபொருட்கள் இருக்குமேயானால் விவசாய விளைபொருட்களை பொறுத்த மட்டில் ஒன்று இயற்கை பாசனம் என்று ஒன்று இருக்கிறது. வரக்கூடிய மழை அல்லது ஆற்று பாசனம், அந்த பாசனத்திற்கென்று நாம் எந்த உழைப்பையும் போட வேண்டிய தேவையில்லை. நாம் மின்சார செலவு எதுவும் செய்ய வேண்டிய தேவையில்லை. வேறு எந்த செலவுகளும் செய்யாமல் இயற்கையாகவே அந்த பாசனம் நடக்குமேயானால் அந்த விவசாயத்தில் 957 கிராம் கிட்டத்தட்ட ஒரு டன்னுன்னு வச்சுக்கோங்க வந்தால் அதில் நாம் 10ல் ஒரு பகுதி ஜக்காத் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. 10ல் ஒரு பகுதி. ஆனால் அதே நேரத்தில் பாசனத்திற்கு நாம் செலவு செய்தால், அதற்காக மெனக்கெட்டால், ஆட்களை வைத்து நாம் சொந்த செலவில் சொந்த உபயோகத்தில் அந்த பாசனம் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அதில் 5% ஜக்காத் கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த வகையில் நாம் நம்முடைய ஜக்காத்தை பேணி நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறோம். ஏன் இந்த நேரத்தில் நாம் ஜக்காத்தை பற்றி சொல்றோம்னா, பெரும்பாலும் இஸ்லாமிய ஆண்டு அடிப்படையில் தான் கடமையை நிறைவேற்ற வேண்டும். புரிஞ்சுங்களா? ஆங்கில ஆண்டினுடைய அடிப்படையில் நிறைவேற்ற முடியாது. நாம சொல்றது ஒரு வருஷம் நம்முடைய கையில் இருக்கணும், ஒரு வருஷம் கையில் இருக்கணும்னு சொல்றது 356 நாட்களை கொண்ட ஒரு இஸ்லாமிய ஆண்டை அதைத்தான் குறிக்கும், ஒரு சந்திர ஆண்டைத்தான் குறிக்கும். இந்த சந்திர ஆண்டு என்பது இப்படியே போய்கிட்டே இருந்தா ஒரு 33 வருஷத்தினுடைய நிறைவில் ஒரு 33 சூரிய ஆண்டு என்பது ஒரு 34 சந்திர ஆண்டாக இருக்கும். இப்போ நாம் சூரிய ஆண்டு மட்டும் கணக்கு வச்சு கொடுத்துக்கிட்டே போனோம்னா ஒரு 33 வருஷம் ஜக்காத்து கொடுத்துருந்தோம்னா ஒரு வருஷம் ஜக்காத்து கொடுக்காத ஒரு நிலைமை வந்துடும். அதனால தான் நம்முடைய ஜக்காத்தை வந்து நாம் சந்திர ஆண்டினுடைய சுழற்சியின் அடிப்படையில் கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டியவர்கள். எனவே ramzan டு ramzan அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப இலகுவாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் பெரும்பாலும் ரமலானிலே ஜக்காத்தை பற்றி அதிகமாக மக்களுக்கு நினைவூட்டுகிற ஒரு வழக்கம் இருக்கிறது. அந்த வகையில் தான் நாம் இதை இங்கே சொல்கிறோம் என்பதையும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் இந்த இடத்துல நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். பெரும்பாலும் நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் தங்களுடைய ஜக்காத்தை இந்த ரமலானில் செலுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சில பேர் இருக்கிறாங்க, அவங்க இந்த ரமலானில் உபரியான தர்மங்கள் அல்லது உபரியான நன்கொடைகள் இந்த மாதிரியான விஷயங்களில் போகும்போது நிறைய பேர் அப்படி இல்லை, சில பேர்களிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்கிறது. நாங்கள் ரம்ஜானில் வந்து முழுக்க முழுக்க ஜக்காத்தில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், அதில் தான் கவனம் செலுத்துவோம், மற்றதில் நாங்கள் கவனம் செலுத்த மாட்டோம், நீங்கள் வேணா பின்னாடி வாங்க, இப்போ வேணாம் போயிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அணுகுமுறை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டிய அணுகுமுறை என்று நான் கருதுகிறேன். ஏன்னா இந்த மாதம்தான் ஒரு நஃபில் செய்தால் ஃபர்லுடைய நன்மை கிடைக்கிறது. ஒரு உபரி வணக்கத்திற்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை எப்பொழுது கிடைக்கும்? ஷாபானில் செய்தால் கிடைக்காது, ஒரு துல்காதால செஞ்சால் கிடைக்காது, ஒரு முஹர்ரம்ல செஞ்சால் கிடைக்காது. ஆனால் ஒரு உபரி நன்மைக்கு ஒரு ஃபர்துடைய நன்மை கிடைப்பது என்பது இந்த ரமலான்ல தான் முடியும். எனவே தயவு செய்து அப்படிப்பட்ட சகோதரர்கள் தங்களுடைய உபரி தர்மங்களுக்கும் உபரி கொடைகளுக்கும் இந்த ரமலானையும் ஒரு காலமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அருமையான தோழர்களே, அந்த வகையில் நாம் பார்க்கும்போது நம்முடைய உபரி தர்மங்கள், தர்மமாக இருக்கட்டும், உபரி வணக்கங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்முடைய கடமையான விஷயங்களில் ஏற்படக்கூடிய குறைகளுக்கு அது நிவர்த்தியாக அல்லாஹ் வைக்கிறான். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான், நம்முடைய ஜக்காத்து கடமையில் ஏதாவது பிழைகள் நேர்ந்தால் அதை இட்டு நிரப்பக்கூடிய உபரி தர்மமாக நாம் செய்யக்கூடிய உபரி தர்மங்கள் வந்து நிற்கும். அந்த உபரி தர்மமே ஒரு ஃபர்லுங்கிற அந்தஸ்தை பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளவு வீரியமிக்கதாக இருக்கும். அதனால தான் ரமலான் காலத்தில் உபரி தர்மங்களிலும் உபரியான கொடைகளிலும் அன்பளிப்புகளிலும் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நினைவையும் உங்களுக்கு நான் ஊட்டிக் கொள்கிறேன். அருமையான தோழர்களே, அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரமலான் காலத்தில் நாம் எப்படி நோன்பு துறக்கிறோமோ அதுபோல நோன்பு துறப்பதற்கான அந்த உதவிகளையும் இந்த காலத்தில் நாம் அதிகமாக செய்ய வேண்டும். இது கிட்டத்தட்ட இதுவும் ஒரு உபரி தர்மங்கள், உபரி வணக்கங்களில் இதுவும் வந்துவிடும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஃபத்தர சாயிமன் கானலஹு மிஸ்லு அஜ்ரிஹி கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி சாயிமி ஷைஅன். ஒருவர் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு துறப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுப்பாரேயானால் நோன்பு வைத்தவரின் நன்மையை அவருக்கு கிடைக்கிறது. நோன்பு வைத்தவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அது நோன்பாளிக்கு நோன்பு துறப்பவருக்கு ஏற்பாடு செய்து கொடுப்பவருக்கு கிடைக்கிறது என்று சொன்னார்கள். சரி, இப்படி கிடைக்கிறதுனால நோன்பாளிக்கு ஏதாவது நன்மை குறைஞ்சிருமா அப்படின்னா, கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி சாயிமி ஷைஅன், இந்த ஏற்பாட்டினால் நோன்பு வைத்தவருடைய நன்மைகளில் எதுவும் தள்ளுபடியாக ஆகாது. அது அவருக்கு என்னவோ அது கிடைச்சிரும். அது என்ன கிடைக்கும் நமக்கு ஏற்கனவே தெரியும். நோன்புக்கு அல்லாஹ் என்ன கூலியை கொடுக்கிறான்? எல்லா செயல்களும் எனக்காகவே நிறைவேற்றப்படுகின்றன. ஆனால் அது ஒன்னொன்றுக்கும் எவ்வளவு நன்மை என்பது தீர்மானிக்கப்பட்டு விட்டது. பொதுவாக ஒரு மனிதர் ஒரு நன்மை செய்தால் 1க்கு 10 அப்படிதான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. ஒரு நன்மை செய்பவருக்கு அவருடைய மன தூய்மையை பொறுத்து 10 நன்மைகளிலிருந்து 700 வரைக்கும் கிடைக்கும். எத்தனை மடங்குங்கிறத பாருங்க, இது கிடைக்கும். ஆனால் நோன்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் அதுக்கு 10ன்னோ 20 மடங்குன்னோ 700 மடங்குன்னோ சொல்லலை. எப்படி சொல்றான் அப்படின்னா, நோன்பு என்பது எனக்காக நோற்கப்படுகிறது, வான அஜிசி பிஹி, அதுக்கு கூலி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்றேன். எனக்கு தெரியும் என்ன கொடுக்கணும் நான் முடிவு பண்ணிக்குவேங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்னா, அந்த 700ங்கிறத விட அதையும் தாண்டி போகக்கூடிய அம்சமாக இருக்குமோ என்று நாம் இங்கே யோசிக்க வைக்கிறது. எனவே அப்படிப்பட்ட பெருநன்மை நோன்பாளிக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் அந்த நன்மைக்கு ஈடான நன்மை நோன்பு துறப்புக்கு யார் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கும் கிடைக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால தான் சில சலஃபுகளை பார்க்கிறோம், முற்கால அறிஞர்கள் பல பேரை பார்க்கிறோம். அதாவது அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இது போன்ற பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் ரமலானுடைய காலங்களில் அவர்கள் நோன்பு வைப்பதன் மூலமாகவும் மற்ற அமல்கள் செய்வதன் மூலமாகவும் நன்மைகளை தேடுவதைப் போலவே நோன்பு துறப்புக்கு உதவி செய்தும் நன்மைகளை தேடுவார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லாம் தங்களுக்காக தயார் செய்யப்பட்ட அந்த நோன்பு துறப்பு பொருளை, அந்த உணவுப் பொருளை மற்ற நபர்களோடு சேர்ந்துதான் அமர்ந்து உண்பார்கள். அவங்க பெரும்பாலும் நோன்பு திறக்கும் போது அவர்களுடைய உணவு அவையிலே அனாதைகள், ஏழைகள் இடம்பெறாமல் இருக்கவே மாட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப அப்படின்னா நோன்பு துறப்பதற்கு உதவி செய்வது என்பது மிகப்பெரிய நன்மைக்குரிய ஒரு காரியம் என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் தனிப்பட்ட முறையில் நாம் நோன்பு துறப்பதற்கு ஏற்பாடு செய்வதும் சரிதான், அதுபோல பள்ளிவாசல்களிலே ஏற்பாடு செய்கிறார்களே அதற்கு நாம் உதவினாலும் சரிதான். ஏதோ ஒரு வகையில் நோன்பாளிகள் நோன்பு துறப்புக்கு நாம் காரணமாக அமைவது, அப்படி அமைஞ்சாலே அதற்கான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆக அருமையான தோழர்களே, ஜக்காத் கடமை என்பது அல்லாஹ் முஸ்லிம் சமூகத்திற்கென்றே கொடுத்த ஒரு தனித்தன்மை, ஒரு மனிதநேய கண்ணோட்டம் உள்ள நல்ல சமூக பொருளாதார ஏற்பாடாக அல்லாஹ் அதை வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட கடமையை உரியவர்கள், உரிய வசதி உள்ளவர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து அந்த கடமையை சரியாக நிறைவேற்ற வேண்டும். அப்படி முறைப்படி நிறைவேற்றினால் சமூகத்திலிருந்து ஏழ்மையை ஓரளவுக்கு வெளியேற்றவும் முடியும் என்பதற்கு கடந்த கால வரலாறுகளிலிருந்து நமக்கு நிறைய சான்றாதாரங்களும் இருக்கின்றன. எனவே அந்த கடமைகளை நாம் சரிவர நிறைவேற்றுவோம். உபரியான வழிபாடுகளிலும் உபரியான தான தர்மங்களிலும் நாம் கவனம் செலுத்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான நல்ல அமல்களையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் அதற்கான பிரதிபலன்களை நமக்கு நிறைவாக தந்தருள் புரிவானாக என்ற துஆவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.